கண்ணே கலங்காதே நான் இருக்கிறேன் என்று ஒரே ஒரு வார்த்தை போதுமுங்க கணவனிடத்தில். அந்த விஷயத்துக்கு வாய்ப்பே கொடுப்பதில்லை மாமியார். எந்த வழியில் கொடுமை கொடுக்கலாம் என்று யோசித்து சில டைம் நல்லதாகவும் சில டைம் கஷ்டத்தையும் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். மகன் அருகில் இருக்கும்போது ஒரு வார்த்தையும் அருகில் இல்லாத போது ஒரு வார்த்தையும் மகனிடத்தில் நல்லதாகவே காட்டிக்கொள்வார்கள். நல்லதாக வைத்திருப்பது போலவே இப்போ வளர்ந்து வரும் பெண் பிள்ளைகள் கஷ்டத்தை உணராத வளர்ந்து வருகிறார்கள் செல்ல பிள்ளைகளாக. எந்த பலுவான கஷ்டத்தையும் அவர்கள் எதிர்கொள்ள தயாராக இருப்பதில்லை. ஆதலால் மனமுடைந்து போகிறார்கள். ஒரு சில பெண் பிள்ளைகள் அந்த காலத்தில் குறைவான இழப்புகள் இருந்தது. எதையும் தாங்கும் இதயம் போல வேலைகளை வேலைக்காரி போல செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்போது இருக்கிற காலத்தில் பெண் பிள்ளைகள் வேலையே செய்தாலும் செய்யவில்லை என்று சொல்லி சொல்லியே அவர்களை அவமானப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மனைவி என்பவள் சொல்வதை சொல்ல வருவதை காது கொடுத்து கேட்டு இரு தரப்பிலும் என்னவென்று விசாரிப்பதே இல்லை. தன் தாய் என்ன சொல்கிறார்களோ அதுதான் வேத வாக்கு என்று நினைத்து கொண்டு அவர்கள் சொல்வதுதான் உண்மை என்றும் அவளையே நம் அவனை நம்பி வந்தவளை கஷ்டப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு சில ஆண்மகன்கள். கட்டணவளை கடைசி வரைக்கும் துணை என்பதை புரிந்தவர்கள் அவளை கஷ்டப்படுத்தி பார்க்க மாட்டார்கள். ஒவ்வொரு உயிரும் பொக்கிஷமே. அவர்களை பாதுகாத்து ரசித்து வாழுங்கள். ஏதோ ஒரு சமயத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் கிடைத்த அன்புக்காக தன் சொந்தத்தையும் தன்மானத்தையும் எல்லாமே இழந்து அவள் மேரேஜ் செய்கிறாள். அவளை எப்படி பொத்தி பொத்தி பார்த்து கொள்ள வேண்டிய ஆண்மகனே அவளை அலட்சியப்படுத்துவதும் கஷ்டப்படுத்துவதும் வேதனைப்படுத்துவதுமாகவே நடந்து கொள்கிறார்கள். வாய்க்கு வந்த மாதிரி திட்டுவதும் பேசுவதுமாகவே நடந்து கொள்கிறார்கள். யார் ஒருவன் என் வாழ்க்கை இப்படித்தான் என்று ஏழ்மை நிலையில்தான் நான் வாழ்கிறேன், இந்த வாழ்க்கைக்குள் உனக்கு உனக்கு வருவதற்கு சம்மதமா என்று நேருக்கு நேர் முகத்துக்கு முகம் பார்த்து அன்பை வெளிப்படுத்துகிறானோ அவன்தான் உண்மையான ஆண்மகன். அவன் மேல் உள்ள நிறை குறைகளை எல்லாம் மறைத்து வைத்துவிட்டு வெளிப்படையாக பேசாமல் திருமணம் செய்து கொள்கிறான். திருமணத்துக்கு பிறகுதான் தெரிகிறது அவன் வேஷம் என்னவென்று. இதில் யார் பாவம்? அவளை நம் அவனை நம்பி வந்த பெண்தானே பாவம்.